வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கிரில்டு சீஸ் சாண்ட்விச் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது வந்து கிரில்டு சீஸ் சாண்ட்விச். அதுக்கு தேவையான பொருட்கள் ரொம்ப குறைவு தான். 2 ஸ்லைஸ் பிரெட் எடுத்து வச்சுருக்குறோம், பட்டர் எடுத்து வச்சுருக்குறோம், கிரேட்டட் சீஸ் எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்குறோம். அது லேசாக சூடாயிடுச்சு. அந்த பேனில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பட்டர் அப்ளை பண்ணிட்டோம். வச்சுட்டு ஃப்ளேம் வந்து லோவாக வச்சுருக்குறோம். இப்போ 2 ஸ்லைஸ் ப்ரெட்டையும் அதில் அப்படியே போடுறோம். வச்சுட்டு கொஞ்சம் ஃப்ளேம் வந்து கொஞ்சம் ஹையாக வச்சுக்கலாம். ஏன்னா இது டோஸ்ட் ஆகணும் இல்லையா. ப்ரெட்டு ஒரு பக்கம் நல்லா டோஸ்ட் ஆகிடுச்சு. இன்னொரு பக்கமும் டோஸ்ட் ஆகிற மாதிரி நல்லா திருப்பி போட்டுடலாம். ஏன்னா 2 பக்கமும் நல்லா டோஸ்ட் ஆகணும். இந்த டோஸ்ட் ஆன பக்கத்தில் நல்லா நிறைய சீஸ் கொஞ்சம் நல்லா அப்ளை பண்ணிடலாம். மேலே வச்சிடலாம், நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிடலாம். இது கிரேட்டட் சீஸ் தான். அது அப்படியே அந்த பக்கம் டோஸ்ட் ஆன பக்கம் வைக்கிறோம். இப்போ ப்ரெட்டு அந்த இன்னொரு பக்கமும் நல்லா டோஸ்ட் ஆகிடுச்சு. டோஸ்ட் ஆன பக்கத்தை வந்து இதில் வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணி ஒரு நல்ல ஒரு லோ மீடியம் ஃப்ளேம் அல்லது லோ ஃப்ளேமில் ஒரு 3 மினிட்ஸ் நல்லா அந்த சீஸ் நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் இருக்கட்டும். நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு வச்சிடலாம். ஒரு 3 மினிட்ஸ்க்கு மேலேயே லோ ஃப்ளேமில் வச்சுருந்தோம். அது நல்லா இதாகி மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு அதை பரிமாறதுக்கு எடுத்துடலாம். இதை எடுத்துடலாம் அடுப்புலேருந்து. சீஸ் நல்லா அப்படியே நல்லா மெல்ட் ஆகி ஜூஸி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அது. சுவையான கிரில்டு சீஸ் சாண்ட்விச் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு சேர்த்து சாப்பிட்றதுக்கு டொமேட்டோ கெச்சப் எடுத்து வச்சுருக்குறோம். இது செய்கிறது ரொம்ப சுலபம். நீங்கள் சாதாரணமாக ஒரு பேன் வச்சு பண்ணலாம், அல்லது தோசைக்கல்ல பண்ணலாம், அல்லது ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணிவிட்டு சீஸ் அப்ளை பண்ணி அதை க்ளோஸ் பண்ணி மைக்ரோவேவ் ஆன் இருந்துச்சுன்னா அதில் கூட ஒரு 10 செகண்ட் வச்சு எடுக்கலாம். ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா சீஸ் இதாகிடும். ஜஸ்ட்டு 10 செகண்ட்ஸ் வச்சு எடுக்கணும். இது செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.